So hi friends, welcome to my channel Kalakal collection. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேவசேனா சில்க் saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஓட ரேட் பார்த்துடலாம். எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நல்லா ஃபங்க்ஷனல் வேராக இருக்கக்கூடிய ஒரு புது வெரைட்டி ஆஃப் saree collection. ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா பிங்க் காப்பர் ஜரியில் saree ஃபுல்லாமே ஜரி வந்திருக்கு. அவைலபிள் கலர்ஸ் இந்த அஞ்சு கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி saree collection எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீன்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனும் இருக்குது, லைட்டர் ஷேட் ஆஃப் க்ரீனும் இருக்குது. So darker shade of green பார்த்துட்ருக்கோம். பிங்க் காப்பர் ஜரியில் அங்கங்கே உங்களுக்கு நெருக்க நெருக்கமாக ஜரி வந்துடுது. இது வந்து முந்தான ப்ளவுஸ் அப்படியே உங்களுக்கு ரன்னிங் தாங்க. ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து தனியாக வந்து இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இல்லை, அப்படியே ரன்னிங்கில் வருது. ஸோ நீங்கள் அந்த டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா அந்த பிங்க் காப்பர் ஜரி ப்ளவுஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை கான்ட்ராஸ்ட்டாக கூட நீங்கள் வியர் பண்ணலாம். ஓகேப்பா. ஸோ பட்ஜெட்டில் இருக்குங்க. ரேட் வந்து எயிட் ஃபிஃப்டி தான். எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ரொம்பவே அழகான ஒரு saree collection பார்த்துட்ருக்கோம்.
Copper sarees.
So அழகான pink copper saree collection. So அடுத்து அழகான ஒரு dark shade of violet colour பார்த்துட்ருக்கோம். அதே பேட்டர்ன் தான், ஜஸ்ட் கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது. இது முந்தான. ஸோ பிங்க் காப்பர் ப்ளவுஸோட கூட நீங்கள் அந்த saree wear பண்ணலாம். ப்ளவுஸ் இது அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. ஸோ இந்த ஷிம்மரியான அந்த கிளாத் எடுத்து கூட இங்கேயே Naachiyars லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ப்ளவுஸ் பிட் கூட நீங்கள் தனியாக எடுத்து இதுக்கு மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு நல்லா பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே பேட்டர்ன் தான். இதில் வந்து அடுத்த கலர் பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு green background.
கனி silk cotton silk cotton காமிச்சிருந்தாங்க.
So light shade of ஒரு பேக்ரவுண்ட். இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு எம்போஸ்டாக வந்து டிசைன் வருது. லைட்டில் உங்களுக்கு அந்தளவு தெரியல. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியுது பாருங்கள்.
பட்டர் சில்க்
ஸோ எம்போஸ்டு டிசைனும் வருது சாரீ ஃபுல்லாமே, ப்ளைன் டிசைனாக வராமல்.
உங்க மாமியா ஒரு ஒரு இதுல போட்டு
ம் ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
பாப்பா வீடியோ உங்க முகத்தை காமி.
ஸோ அதனால் உங்களுக்கு டபுள் ஷேடட் ஒரு கலராக தெரியுது. சாரீ ஃபுல்லாமே ஜரிகை நல்லா நெருக்க நெருக்கமாக வந்திருக்கு பாருங்கள். ஓகேங்க. இது முந்தான ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ சாரீ ஃபுல்லாமே நெருக்க நெருக்கமாக உங்களுக்கு ஜரி வருது. பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா உங்களுக்கு வந்து வியர் பண்ணால் ஒரு கிராண்டான லுக் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனல் வியராகவே நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணலாம் கண்டிப்பாக.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில். ஸோ என்னோடய ஃபேவரட் இந்த கலர் தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸ் முந்தான, இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்தது. ஒரு சைடு சாலிட் பார்டரும் ஒரு சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எம்போஸ் டிசைன் நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள் இந்த சாரியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த தேவசேனா கலெக்ஷன்ஸ், தேவசேனா கலெக்ஷன்ஸ்லேயே வந்து இது எம்போஸ் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி வெரைட்டிஸ் டெய்லி பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.